நாரதர் தேவேந்திரன் கிட்ட போய் கிண்டலா பேசிட்டு இருந்ததோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல ராஜராஜனும் மணிகண்டனும் பேசிட்டு இருக்காங்க. அதுல ராஜராஜன் மணிகண்டன் கிட்ட கேட்கிறாரு, ஆறு விஷயங்கள் ஒரு மன்னனுக்கு வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கவும் மணிகண்டன் அதுக்கு நல்ல திறமையான சேனை பலம் வேணும், அடுத்ததா அமைதியா இருக்கக்கூடிய மக்கள், நிரம்பி இருக்கக்கூடிய கஜானா, நல்ல பாதுகாப்பு நிறைஞ்ச ஒரு கோட்டை, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சிற்றரசுகள் எல்லாமே அரசர் கூட சமாதானமா இருக்கணும், அடுத்தது மன்னரையும் மக்களையும் நேசிக்கிற ஒரு மந்திரி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவர் கேட்கிறாரு, இது எல்லாமே ஒன்னா கிடைக்குமா ஒரு மன்னனுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. கண்டிப்பா கிடைக்கணும், அது கிடைச்சதுனாதான் ஒரு ராஜ்யம் நல்லா இருக்கும், இதுல ஒண்ணு குறைவா இருந்தா கூட அந்த ராஜ்யம் அழிஞ்சிரும் அப்படிங்கிறாரு. ராஜராஜன் யாராவது தெரிஞ்சே அவங்களுடைய நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் கெடுதல் செய்வாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு மணிகண்டன், இது கலிகாலம் இல்லையா ராஜராஜா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு வர சக்கரபாணி அங்க இருக்க காவலாளி செய்ய பண்ணி அனுப்பிச்சுட்டு ஒளிஞ்சு நின்று இவங்க பேசுறதை ஒட்டு கேட்டுட்டு இருக்கான். சொந்த மக்களுக்கே கெடுதல் நினைக்கிறவன் கஜானாவுக்கும் சேர்த்து தான் கெடுதல் நினைப்பான் அப்படின்னு மணிகண்டன் சொல்றாரு. உடனே ராஜராஜன், அந்த மாதிரி மக்கள் நம்ம நாட்டுல இருக்காங்களா, அப்படி இருந்தா அவனை நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே மணிகண்டனும் ஒரே வீச்சுல அவன் தலை கீழே உருள வச்சிருவேன் அப்படின்னு சொல்ல இவன் அவனோட தலையை தொட்டு பாத்துக்கிறான் சக்கரபாணி. சரி, அது மாதிரி நிறைய பேர் இருந்தா அப்படின்னது எல்லாரையும் கழுவுல ஏத்திடுவேன் அப்படிங்கிறாரு. இவர் சொல்ல சொல்ல எல்லாத்தையும் அழைச்சியா கேட்டுட்டு இருக்கான் சக்கரபாணி. அப்படி ஒரு ஆள் நம்ம அரண்மனையில இருக்காங்களான்னு ராஜராஜன் கேட்கவும் அப்படிலாம் யாரும் இல்லை அப்படிங்கிறாரு மணிகண்டன். அப்போ நம்ம அப்பா எல்லார்கிட்டயும் ரொம்ப சிநேகமா தான் இருக்காரா அப்படின்னு ராஜராஜன் கேட்கவும், ஆமா, ஆனா நம்மளும் ரொம்ப சிரத்தையா எல்லாத்தையும் கவனிக்கணும், ஏன்னா நல்லவங்க மாதிரி தப்பானவங்களும் நடந்துக்குவாங்க, ஆனா நல்லவனாவும் ராஜ்யத்து மேலேயும் மக்கள் மேலேயும் அன்பு கொண்ட ஒருத்தனை நீ பாத்திருக்கியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி ஒருத்தரை பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், அது யாரு அப்படின்னு கேட்கவும் சக்கரபாணி முதல்ல கவனிச்சுட்ட மணிகண்டன் அப்படி ஒருத்தனை இப்போ காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரபாணி அப்படின்னு கூப்பிடவும் அவன் பயந்துகிட்டே எந்திரிச்சு வர்றான். ஒரு நல்லவனை பார்க்கணும்னு சொன்னேல பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. யார் இந்த சக்கரபாணியா அப்படின்னு ராஜராஜனும் கிண்டலா கேட்கவும், நீ வேற மக்கள் மேலேயும் சரி அரண்மனை மேல கஜானா மேல ராஜா மேலன்னு எல்லார் மேலேயும் ரொம்ப கவனமா இருக்கிறவர் நம்ம சக்கரபாணி, தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் சக்கரபாணியை பத்தி தெரிஞ்சிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ராஜராஜன் சொல்றாரு. அதுக்கு மணிகண்டன் கிண்டலா, நீ வந்து சக்கரபாணியை பத்தி ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டேன்னா இன்னும் சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்ல ராஜராஜன் அப்படியாங்கிற மாதிரி சக்கரபாணியை பாக்குறாரு. சக்கரபாணி சமாளிக்க முடியாம நெளிஞ்சிட்டே நிக்க மணிகண்டன், அடுத்த ராஜா நீயா இருந்தாலும் சரி நானா இருந்தாலும் சரி எப்பவுமே சக்கரபாணி மேல ஒரு கண்ணு இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டே அவரோட வாளை எடுக்க சக்கரபாணி பயந்துகிட்டே தலையை குனிஞ்சு மன்னிச்சிருங்க அப்படிங்கிறான். மணிகண்டன் வாளை வச்சு அவன் தலையை நிமித்திட்டு, இந்த வாள்ல கூர்மை ரொம்ப குறைஞ்சிருக்கு, இதை கொண்டு போய் கொல்லன் கிட்ட கொடுத்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கூர்மைப்படுத்தி கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க அவன் நடுங்கிட்டு அதை எடுத்துட்டு போறான். ஒரு நிமிஷம் வான்னு திரும்ப கூப்பிட்டு, இங்க நீ பார்த்ததையும் கேட்டதையும் போய் உடனடியாக மந்திரி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு எங்க இருந்து கிளம்பிடுறாங்க. சக்கரபாணி நடுங்கிட்டு எங்க இருந்து போறான். அடுத்த காட்சியில கைலாயத்தை காமிக்கிறாங்க. அங்க வர நாரதர் கிட்ட தேவேந்திரன் போய் பார்த்துட்டு வந்திருப்ப போல இருக்கு அப்படிங்கிறாரு சிவனும் கிண்டலா. பார்த்துட்டு வந்து மகாதேவா, ஆனா என்னன்னா இன்னமும் அவன் மனசுல ஆசையெல்லாம் குறையல, சிம்மாசனமும் இந்திர பதவியும் இருந்தா போதும்னே நினைக்கிறான். இருந்தாலும் அவனை பார்த்தால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. வசதியோட வாழ்ந்த அவன் இன்னைக்கு வெறும் காட்டுல இருக்கானே அப்படின்னு வருத்தமா தான் இருக்கு அப்படின்னு வருத்தத்தோட சொல்ல இவர் சொல்றாரு, இது எல்லாருக்குமே ஒரு பாடம் தான். அவரவர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். எப்பவுமே தேவேந்திரன் அவனோட ஸ்தானத்தை மகிமைப்படுத்தினதே கிடையாது. தாமரை உதாரணமா எடுத்துக்கோ, தண்ணியில இருந்ததுன்னா கூட அது செடியில இருக்கணும். அப்போதான் அந்த தண்ணியும் அது நல்ல விதமா பார்த்துக்கும், சூரிய வெளிச்சமும் அதுக்கு நல்லது செய்யும். ஆனா அதை எடுத்து நீ தரையில போட்டுட்ட அப்படின்னா அந்த சூரிய வெளிச்சம் அது சுட்டெரிச்சிரும். இல்ல திரும்ப தண்ணியில போட்டான்னா அழுகியும் போயிடும். அதோட இடத்துல அது இருந்திருந்தா எப்பவுமே நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரிதான் தான் இருக்கிற இடத்தோட மகிமையை உணராம அந்த இடத்த விட்டு விலகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இதுதான் கதை. தேவேந்திரன் நிலைமைக்கான விளக்கத்தை சிவன் சொல்லிட்டு இருக்காரு. நாரதரும் அமைதியாக கேட்டுட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பண்ணி பிரஸ் பண்ணுங்க. Thank you.